வாங்க தஞ்சாவூர் பார்க்கலாம் வாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாருங்கள், தஞ்சாவூர் காட்டியிருக்கிறேன் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ఇన్స్టా వస్తాయి, సేవ్ చేసుకో, ఫోటో సేవ్. ఇలా తీస్తా, పెట్టుకో.
பாருங்கள், நல்லா பாருங்க. அழகான கோட்டைகள் எல்லாம் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னு நான் சொல்லலை, நானும் நிறையா டைம் போயிருக்கிறேன். ஆனால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணல. அதனால் இப்போ வந்து நான் உங்களுக்காக எடுத்து அனுப்புகிறேன், பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் லாங் வீடியோ போட்டிருக்கேன், போடலான்னு போடுறேன். வீடியோ எடுக்கலாமோ இல்லை தெரியல. ஓகே, எடுக்கிறேன். எந்த போர்டும் இல்லை, வீடியோ எடுக்க வேண்டாம் என்ற போர்டும் இல்லை. இங்கே நந்தி சிலை இருக்கிறது, அதை நாம் வீடியோ எடுக்கப் போகிறோம். வாங்க கொஞ்ச நேரம். நந்தி சிலைக்கு செல்லும் வழி இதுதான் போகணும். நந்தி சிலை உள்ளது. நன்றாக தெரிகிறதா? நந்தி சிலை அதுக்கு நேராக ஒரு கோயில் ஒன்றும் திறக்கவில்லை என்று நினைக்கிறேன். பாருங்கள், அழகான தோற்றம். மேலே அழகாக டிசைன் வரைஞ்சிருக்கிறாங்க, தெரியுதா?
பாருங்கள், அழகான தோற்றம். நல்லா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. சரியா? கையில் சேர்த்துக்கு இன்னும் கோயில் திறக்கவில்லை, அதனால் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. 4 மணிக்கு தான் திறப்பாங்களாட்டிருக்குது. அது வரையும் நாம் இப்படி வெளியே கொஞ்சம் சிறிது நேரம் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். பாருங்கள், உள்ளே தான் கருவறை உள்ளே இருக்கிறது, ஆனால் இன்னும் திறக்கவில்லை. பூவுங்க பாருங்கள், அழகாக இருக்குது, இன்னும் கலராக இருக்குது, ஒயிட் கலர், ஒயிட் கலர். அந்த காலத்து செங்கல், இந்த கற்களால் கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த செங்கலுக்கெல்லாம் இல்லை. பாருங்க. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாங்க, தஞ்சாவூர் கோயிலில் வந்திருக்கிறேன். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்காக இல்லை, உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வீடியோ போடுறேன். என் நண்பர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆசை லாங் வீடியோ போட வேண்டும் என்று, அதனால் இன்று லாங் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். நான் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. என்னால் முடிந்தவரை வீடியோ அப்டேட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். சுற்றி ஒரு ரவுண்டு வருகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வராஜ். நான் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்திருக்கிறேன். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கள். தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்திருக்கிறேன். வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாருங்கள். அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அழகான தோட்டம், அழகான கற்களால் செய்யப்பட்டவை. பாருங்கள் நண்பர்களே, இன்னும் கோயில் திறக்கப்படவில்லை. ஆனால் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. பிறகு போய் பார்ப்போம். இங்கிருந்து பாருங்கள், நிறையா கூட்டம் இருக்கிறாங்க. வாசல் திறந்தவுடன் போய் தரிசனம் செய்ய வேண்டும். வாங்க இதுக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே வெறும் லிங்கங்கள் இருக்கின்றன. லிங்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்க, லிங்கம் வெறும் லிங்கமாக இருக்கிறது. அனைத்து லிங்கம் லிங்கம்தான். பாருங்க, லிங்கம்தான் இருக்குது. பாருங்க. ஓம்.
నాకు నమ్ముతానైతే.
இங்கு ஒரு நந்தி சிலை இருக்கிறது. ஓம் நமச்சிவாயா. சாமி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா. லிங்கம் தான் இருக்குது நிறையா. பாருங்கள், இது இங்கே மேலேருந்து நான் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் செல்வராஜ். அழகான ஒரு வேப்ப மரம் இருக்குது. அனைத்திலையும் லிங்கம் தான் இருக்கிறது, சிவலிங்கம். அழகான இந்த இடத்தில்தான் தெய்வம் இருக்கிற, சாமி இருக்கிற இடம். நடை திறக்கவில்லை. ஏறி போகலாம். சாமி திறக்கவில்லை. இங்கே அமர்ந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். வாங்க பேசலாம். சூரியன் மறையும் நேரம் 4 மணி மாலை. பாருங்க, இங்கிருந்து பார்க்கலாம். அனைவரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் செல்வராஜ்.